எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு. இது ஹால். ஹால் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. அப்பார்ட்மெண்ட் டைப்பில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வாடகைக்கு வந்திருக்கு. கீழே மூணு வீடு, மேலே மூணு வீடுன்னு சொல்லிட்டு மொத்தம் ஆறு வீடு இருக்குது. அதில் இந்த ஒரு வீடு மட்டும் இப்போ ரெண்ட்டுக்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. ஹால், பெட்ரூம் எல்லாமே நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. சிங்கிள் பெட்ரூமாக இருந்தாலும் வீடு நல்ல ஒரு பெரிய வீடாகவே இருக்குது. கிழக்கா பார்த்த திசையில் அமைந்துள்ளது. வாடகை அஞ்சு ஐநூறு, அட்வான்ஸு ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. கிழக்கா பார்த்த திசையில் கிரவுண்ட் ஃப்ளோராக சிங்கிள் பெட்ரூமாக அமைந்துள்ளது. வாடகை அஞ்சு ஐநூறு, அட்வான்ஸு ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்காவில் சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் சரி, நம்ம தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. அதேமாரி நம்ம சேல்ஸுக்குன்னு போஸ்ட் பண்ணுற இடம் எல்லாமே, இடம் வீடு எல்லாமே பட்டா லேண்டு தான். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.